Praise the Lord. உண்மையான ஒரே கடவுளாகிய உம்மையும் நீர் அனுப்பிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நிலை வாழ்வு. யோவான் நற்செய்தி 17:3. அன்பிற்குரியவர்களே, நிலையற்ற இந்த உலக வாழ்க்கையில் பாவத்திலும் துன்பத்திலும் அதனால் ஏற்பட்ட பயத்திலும் இருளின் அதிகாரத்தில் இருந்த நமக்கு நாம் இழந்து போன பேரின்ப வாழ்வை திரும்பவும் பெற்றுக்கொள்ளவும் அதை உரிமையாக்கிக் கொள்ளவுமே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக மனு உருவானார். அவரே நிலை வாழ்வாக நித்திய ஜீவனாக இருக்கிறார். அவரை அறிவதே நாம் எதிர்நோக்கி இருக்கும் நிலை வாழ்வு. அவரது வார்த்தையின் மூலமே அவரை நாம் அறிந்து கொள்ள முடியும். அவர் வேறு, அவர் வார்த்தை வேறு அல்ல. நாம் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கினாலும் அவரது வார்த்தையை அறியும் நிலை வாழ்வை இழந்து விடக்கூடாது. இரவும் பகலும் அவரது வார்த்தையில் தியானமாயிருக்கிற மனிதன் பாக்கியவான். Thank you Jesus. God bless you.